சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை என்று யாருக்குமே அமைவதில்லை. அவ்வாறு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்களை நாம் மேற்கொள்வோம். வீட்டிற்கு வெளியில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வீட்டிற்கு வந்ததும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவருமே நினைப்பதுண்டு. ஆனால் வீட்டிற்கு வந்த பிறகும் வீட்டிலுமே பிரச்சனைகள் இருந்தால் என்னதான் செய்ய முடியும்? இப்படி பிரச்சனைகளிலேயே மாட்டிக்கொண்டு திக்கு தெரியாமல் திணறுபவர்கள் நரசிம்மருக்கு இதை 9 நாட்கள் மட்டும் செய்தால் போதும், தீரவே தீராது என்று நினைத்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடு என்று ஒன்று இருந்தால் அதற்கு தலைவாசல் என்று ஒன்று கண்டிப்பான முறையில் இருக்கும். குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்திற்கு வெளியே இருக்கும் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டிற்கும் நடுவில் இருப்பது நமது வீட்டின் தலைவாசல்தான். நரசிம்மருக்காக இந்த வழிபாட்டை 9 நாட்கள் நாம் செய்யும் பொழுதும் இந்த 9 நாட்களுமே தலைவாசலில் இரு புறமுமே விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த 9 நாள் நரசிம்மரின் வழிபாட்டை நாம் எந்த நாளில் வேண்டுமானாலும் தொடங்கலாம். ஆனால் தொடர்ந்து 9 நாட்கள் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டின் பூஜை அறையில் நரசிம்மரின் படம் இருந்தால் அந்த படத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ளுங்கள். மஞ்சள் குங்குமத்தை வைத்து தினந்தோறுமே முடிந்த பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். இந்த 9 நாட்களுமே நரசிம்மருக்காக நைவேத்தியம் வைக்க வேண்டும். நரசிம்மருக்கு மிகவும் பிடித்ததான நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல் தான். தினந்தோறும் 9 நாட்களுக்கு சர்க்கரை பொங்கல் செய்வது கடினம் என்ற பட்சத்தில் முடிந்த அளவு வெல்லமோ சர்க்கரையோ பானகமோ பழ வகைகளோ ஏதாவது ஒன்றை நிவேதனமாக வைத்துக் கொண்டு வந்து பூஜை முடியும் 9வது நாள் சர்க்கரை பொங்கலை நிவேதனமாக வைக்கலாம். சரி, இந்த நரசிம்ம பெருமானின் வழிபாட்டை 9 நாட்கள் நாம் எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டால் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. நரசிம்ம பெருமானின் 9 சக்தி வாய்ந்த திருநாமங்களை அர்ச்சனையாக செய்வதுதான். நரசிம்ம பெருமான் பல்வேறு வடிவங்களில் இருப்பதாக நமது புராணங்கள் கொண்டாடுகின்றன. மேலும் அவர் தனது கைகளில் வைத்திருக்கும் வெவ்வேறு தோரணைகள் மற்றும் ஆயுதங்களை பொறுத்து சுமார் 74க்கும் மேற்பட்ட வடிவங்கள் இருப்பதாக சொல்கின்றன. அதில் ரொம்பவும் பிரதானமாக இருப்பது 9 வடிவங்கள் தான். இந்த 9 நரசிம்ம வடிவங்களையே 9 திருநாமங்களாக நாம் சொல்லி அர்ச்சனையை செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கும் நரசிம்ம பெருமானின் திருவுருவ படத்திற்கோ நரசிம்மரின் திருவுருவப்படம் இல்லாத பட்சத்தில் மகாவிஷ்ணுவின் படத்திற்கோ முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்தை வைத்து அந்த கிண்ணத்தில் குங்குமத்தை கொண்டு இந்த திருநாமாக்களை சொல்லி அர்ச்சனையை செய்யுங்கள். ஓம் உக்ர நரசிம்ஹாய நமஹ.
ஓம் க்ரோத-நரசிம்ஹாய நமஹ. ஓம் வீர-நரசிம்ஹாய நமஹ. ஓம் விலம்ப-நரசிம்ஹாய நமஹ. ஓம் கோப-நரசிம்ஹாய நமஹ. ஓம் யோக-நரசிம்ஹாய நமஹ. ஓம் அகோர-நரசிம்ஹாய நமஹ. ஓம் சுதர்சன-நரசிம்ஹாய நமஹ. ஓம் லக்ஷ்மி-நரசிம்ஹாய நமஹ. 9 நாட்கள் தொடர்ந்து நரசிம்ம பெருமானின் இந்த சக்தி வாய்ந்த நாமாக்களை கொண்டு அர்ச்சனை செய்து அதன் பிறகு 9வது நாள் சர்க்கரை பொங்கலை கொண்டு நிவேதனம் செய்து நரசிம்ம பெருமானின் பூஜையை நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். உங்கள் வீட்டிலோ வீட்டிற்கு வெளியே இருக்கும் பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் இந்த நரசிம்ம பெருமானின் குங்குமத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளும் வெளியில் இருக்கும் பிரச்சனைகளும் கண்ணுக்கு தெரியாமல் மறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தீரவே தீராது என்று நினைத்த பிரச்சனைகளை கூட தீர்த்து வைக்கக்கூடிய நரசிம்ம பெருமானின் இந்த 9 திருநாமங்களை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.